ஏன் என்னை சதிச்ச? ஏன் என்னை சதிச்ச? நான் வாழ்ற வாழ்க்கை அப்பா அம்மானு உனக்கா தம்பி. நாங்க இல்லையா உனக்கு? நாங்க இல்லையா உனக்கு? நாங்க இல்லையா? ஐயோ என் சாமி, என் சாமி, என் சாமி, அம்மா முத்தம் கொடுத்த எந்திரிப்பம்பியே, அம்மா முத்தம் கொடுக்க. ஐயோ ஐயோ, நான் உனக்கு என்ன குறை வச்சேன்? என்ன குறை வச்சேன்? நான் முடியல சாமி. வாழைக்கு ஒரு காலம் பெற்று வரேன், உன்னை வாழைக்கு ஒரு காலம் பெற்று வரேன். சதிச்சு போயிட்டு வரேன் கல்யாணி.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டி புதூரைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் அதிபர் அண்ணாதுரையின் மகள் ரிதன்யாவுக்கும் திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ணனின் பேரன் கவின்குமாருக்கும் கடந்த ஏப்ரல் பதினோராம் தேதி திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பின் அவிநாசி பழங்கரையில் உள்ள மாமனார் வீட்டில் வசித்து வந்தார். திருமணத்திற்கு முன்னூறு சவரன் நகை போட்டுள்ளனர். கூடுதலாக இருநூறு சவரன் கேட்டு கணவன் மற்றும் அவரது வீட்டார் கொடுமைப்படுத்தியதால் மனமுடைந்த நிலையில் தாய் வீட்டிற்கு கடந்த வாரம் வந்தார். கணவர் கவின்குமார் ரிதன்யாவுக்கு தினமும் செக்ஸ் டார்ச்சர் செய்துள்ளார். இதையெல்லாம் சொன்னால் அம்மா அப்பா கஷ்டப்படுவார்கள் என நினைத்து மனம் புழுங்கிய rithanya கடந்த சனிக்கிழமை பெற்றோரிடம் கோயிலுக்கு செல்வதாக கூறிவிட்டு காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். தாளக்கரை பெருமாள் கோயிலில் சாமி கும்பிட்ட பிறகு மொண்டிபாளையம் பெருமாள் கோயிலுக்கு புறப்பட்டார். வழியில் என்ன நினைத்தாரோ செட்டிப்புதூரில் ஒரு தோட்டத்தின் அருகே காரை நிறுத்தினார். கணவன் கவின்குமார் செக்ஸ் டார்ச்சர் செய்வது பற்றியும் மாமனார் மாமியார் துன்புறுத்தல் பற்றியும் கதறி கதறி அழுதபடி வாய்ஸ் மெசேஜை பதிவு செய்து அப்பாவிற்கு அனுப்பினார்.
போலீஸோ வேற யாராச்சும் வந்து ஏதாவது சொன்னா நீங்க யாருக்காகவும் தலைக்குளிய வேண்டாம், இத போட்டு காமிச்சிருங்க. ஏன்னா அவங்க இததான் சாக்குன்னு உங்களை இன்னும் அசிங்கப்படுத்த நினைப்பாங்க. இதை யார் முன்னாடி வேணாலும் போட்டு காமிச்சிருங்க. என்னோட இந்த முய இந்த முடிவுக்கு என்னோட திருமண வாழ்க்கை தான் உண்மையான காரணமே. அவங்களும் அவங்க குடும்பம் தான் காரணமே. போதும், உடல் ரீதியாவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன், மன ரீதியாவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன். எனக்கு இது வேண்டாம் இந்த லைஃப். அதெல்லாம் அவங்க மாற மாட்டாங்க.
என்னோட இந்த முடிவுக்கு கவினும் ஈஸ்வரமூர்த்தியும் சித்ரா தேவியும் தான் காரணம். என் கல்யாண வாழ்க்கைய மோசமா போயிருச்சு. என்ன மன்னிச்சிருங்க அப்பா, என்ன மன்னிச்சிருங்க அம்மா.
காரில் உட்கார்ந்தபடியே தென்னை மரத்துக்கு பயன்படுத்தும் பூச்சி மருந்தை குடித்து விட்டார். தோட்டத்து வீட்டில் வசிக்கும் ஒரு பெண் நீண்ட நேரம் கார் நிற்பதை பார்த்து உள்ளே எட்டி பார்த்தார். வாயில் நுரை தள்ளிய நிலையில் rithanya கிடப்பதை பார்த்ததும் அதிர்ச்சியடைந்து அக்கம் பக்கத்தினரை அழைத்து வந்தார்.
ஐயோ, நான் உனக்கு முடிப்பட்ட உனக்காக ஐயோ ஐயோ என் சாமி, சாமி, ஐயோ எனக்கு ஒண்ணு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், உள்ள வச்சு ஏன்னா பயிற்சிக்கிறது. ஐயோ அம்மா தங்கம், என்னை என்னை சதிச்ச, ஏண்டி என்னை சதிச்ச, ஏண்டி ஏண்டி என்னை சதிச்ச?
rithanya இறந்து போனதை கிராமத்தினர் உறுதி செய்தனர். கடைசியாக அப்பாவுக்கு மெசேஜ் அனுப்பியிருப்பதை பார்த்து அந்த நம்பருக்கு போன் செய்தனர். அப்பா அண்ணாதுரை, அம்மா ஜெயசுதா இருவரும் பதறியடித்துக் கொண்டு ஓடி வந்தனர். அண்ணாதுரை அதிர்ச்சியில் உறைந்து நின்றார். மகள் உடலை கட்டிப்பிடித்து ஜெயசுதா கதறி அழுதார். அம்மா முத்தம் கொடுக்கிறேன், எழுந்திருடா என் தங்கோ, என் சாமி என ஜெயசுதா கதறி அழுதது அங்கிருந்தவர்களை கண்கலங்க வைத்தது.
ஐயோ என் சாமி, என் சாமி, என் சாமி, அம்மா முத்தம் கொடுத்த எந்திரிப்பம்பியே, அம்மா முத்தம் கொடுக்கிறேன். ஐயோ ஐயோ, நான் உனக்கு என்ன குறை வச்சேன், என்ன குறை வச்சேன்? நான் முடியல சாமி. வாழைக்கு ஒரு காலை பெற்று வளர்த்தேன், உன்னை வாழைக்கு ஒரு காலை பெற்று வளர்த்தேன். சதிச்சு கொடுத்துருக்கிற லட்சுமி நரசிம்ம கோயிலுக்கு போயிட்டு வரேன் வந்தையாடி. ஐயோ ஐயோ, லட்சுமி நரசிம்ம கோயிலுக்கு போறேன், அந்த சாமி காப்பாச்சா, உன்னை சாமி காப்பாச்சாடி. அம்மா பாட்டு நல்லா விளையாட்டு நினைச்சிட்டு வந்து இப்படி பண்ணி விட்டியாடி. பிடிக்கலைன்னா பரவாயில்ல, அந்த நாய் எப்படி அவங்களுக்கு போறேன்? நாங்க இருக்கிறோம் இல்லையா, நாங்க இருக்கிறோம் இல்லையா? ஐயோ பெத்தவங்கள நடிக்கிறாங்களே. ஐயோ என் சாமி, என் சாமி, என் சாமி, என் சாமி, என் சாமி, நான் போய் ஐயோ என் சாமி, என் சாமி, என் சாமி, ஐயோ தங்கங்களே, தங்கங்களே, தங்கமே, உங்க அம்மா
சாமி சாமி ஹெல்ப் பண்ணுங்க. ம் ஃபஸ்ட் எய்டு போகலாம்ல, அதுக்குள்ளே
மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஆம்புலன்ஸில் உடலை ஏற்றிய போது என் புள்ளைக்கு மூச்சு இருக்குது என ஜெயசுதா அலறியதும் பரபரப்பு ஏற்பட்டது. ஆனால் ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் கை வைத்து பார்த்தபோது உயிரில்லை.
பாருடி, பலாக்காம பண்ணிட்டு பின்னாடி எல்லாம் வந்துருவேன். ஐயோ, சனிக்கிழமை தவறா வருவாளே அந்த நாராயணா, எப்படியா போயிட்டு போறாங்க? அதுக்கு ரெடி எப்படி பண்ணுவியா? ஐயோ அம்மா, அம்மா, அம்மா.
மகள் உயிரோடு வந்துவிட மாட்டாளா என்ற ஏக்கத்தில் அப்படி கூறியிருக்கிறார். திருப்பூர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதும் அங்கு பரிசோதித்த டாக்டர்கள் rithanya ஏற்கனவே இறந்துவிட்டதை உறுதி செய்தனர். தற்கொலைக்கு தூண்டியதாக கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ரா தேவி ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி சிறையில் அடைக்கப்பட்டனர். சித்ரா தேவிக்கு உடல்நலம் சரியில்லாததால் வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். திருமணமான இரண்டரை மாதங்களில் rithanya இறந்த நிலையில் மரணத்துக்கான காரணங்கள் குறித்து திருப்பூர் கோட்டாட்சியர் தனியாக விசாரித்து வருகிறார்.